இன்னைக்கு தக்காளி பழம் கொடுத்தா நீ தக்காளி சட்னி தான் வீட்டில் போய் செய்வோங்க நாங்கெல்லாம்.
இட்லி செஞ்சு தோசையோட தக்காளி சட்னி சாப்பிடுவீங்க.
ஆமாங்க.
சாப்பிட வேண்டியது.
பாருங்க, நாங்கெல்லாம் தக்காளி வாங்குறது ரொம்ப சிரமப்பட்டு இருக்கோம். நீங்க தக்காளி சட்னியே வச்சு சாப்பிட்டு இருக்கீங்க.
அப்புறம் எங்க ஓனர் நாங்க வேலை செய்யறோங்க, அதனால அவர் கொடுக்குறாருங்க தக்காளி, நாங்க வாங்கிட்டு போறோங்க. அவரும் மனசார எங்களுக்கு தக்காளி பழம் கொடுக்குறாங்க. சரி, நம்ம தோட்டத்துல தான் இவங்க வேலைக்கு வர்றாங்க, நம்ம இவங்களுக்கு 2 பழம் கொடுக்கலாம்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. அவர் மனசு வச்சு கொடுக்கறதுனால தான் நாங்க போய் தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட முடியுங்க. அதுதான் உண்மைங்க. அப்புறம் அன்னாடங்க ஆசிக்காரங்களா இதையும் நம்பி தான் நாங்க இருக்கிறோங்க.
சரி இருங்க. பணக்காரங்களாம் எப்படிங்க ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் தான் சமைப்பாங்களா?
கடையில அவங்க வந்து காசு வச்சதுனால போன்ல ஆர்டர் பண்ணாவே சாப்பாடு வந்துருங்க. நாங்க அப்படி இல்லைங்க, நாங்க அந்த காசை வாங்கிட்டு போய் தான் வீட்டுல தான் சமைச்சு சாப்பிட முடியுங்க.
ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமே.
அட்ஜஸ்ட் பண்ணி
நாங்க போன்ல புக் பண்ணி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா எங்க குடும்பம் நாங்க பொழைக்க முடியாதுங்க.
ಇದು ಚೆನ್ನಾಗಿ ತೂನ್ ಕಟ್ಬೇಕು.
ஏன் தூங்கி கட்டுப்பேக்கு?
ಇದು
எப்படி சொல்றீ?
ನೀವು ನೋಡ್ಕಣಿಯ ನೋಡ್ಕೊಂಡ್ರಿಯಾ?
ನೋಡಿಕೊಂಡೆ. ஆ.
ನಮ್ ಗಂಟ ಹಾಕ್ತೀಮಿಯ ನೋಡ್ಕಣಿಯ.
ஆ.
ಈಗ ತಪ್ಪ ನಮ್ ಕಟ್ಬೇಕು.
விவசாயம் சார்ந்த பல தகவல்கள் நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து தக்காளி வந்து விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாருமே தக்காளி வந்து பறிச்சுட்டு அதை வந்து தேவையான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி பண்றாங்க என்னங்கிறத பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்க பேருங்க?
என் பேர் மீனாட்சிங்க.
ஓகே. இப்போ என்ன நீங்க வேலை பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
நாங்க வந்து இப்போ வந்து கொடி கட்டிட்டு இருக்கிறோங்க தக்காளிக்கு.
ஆ.
தக்காளி தண்டு வந்து கீழே பூமியில படுக்காம இருக்கிறதுக்கு, அந்த காய் வந்து மண்ணாகாம இருக்கிறதுக்கு வேணும் நாங்க தூக்கி இந்த டொயின்ல கட்டிட்டு இருக்கிறோம்.
ஓ, இப்படிதான் கட்டணும் இல்லைங்களா?
ஆமா, இப்படி தூக்கி கட்டினாதான் அந்த காய்க்கு வந்து மண்ணு படாம இருக்குங்க. இல்லைன்னா மண்ணு பட்டுச்சுன்னா அது கழுவணும்.
இது கொடிக்கு பாத்தீங்களா கேப் கிடைக்குமில்லங்க.
ஆமாம்.
போறக்குங்க உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்குங்க.
போறக்கு கேப்.
பாருங்க, கீழே இருக்கிறதால மேலே வந்துருச்சு.
ஓ.
இது பழமானா கூட
இன்னும் தூக்கி பாத்தீங்களா?
ஆ
கேப்.
பிரச்சனை இல்லைங்க, அப்படியே நம்ம பொரிச்சுக்கலாம்.
ஆ பொறிச்சிக்கலாம்.
மண் படாமல் இருக்கும்.
சரி சரி சரி. நான் அந்த கன்னடத்தில் அப்படியே ஒரு 4 வாரத்தை பேசுங்க பார்ப்போம்.
கன்னடத்துல எப்படி வேலை செய்யறதுன்னு சொல்லு. அப்படியே இதை தூக்கி பிடிச்சி கட்டா தூக்கி பிடிச்சி கன்னடத்துல பேசுங்களா? அப்படி பேசுங்க.
ಇದು ಚೆನ್ನಾಗಿ ತೂನ್ ಕಟ್ಬೇಕು.
ஏன் தூங்கி கட்டுப்பேக்கு?
ಇದು
ನೋಡಿಕೊಂಡೆ.
ನೋಡ್ಕೊಂಡ್ರಿಯಾ?
ஆ
ನಮ್ ಗಂಟ ಹಾಕ್ತೀಮಿಯ ನೋಡ್ಕಣಿಯ.
ஆ
ಕಟ್ಬೇಕು.
ஆ
ಈಗ ತಪ್ಪ ನಮ್ ಕಟ್ಬೇಕು.
ஆ ಇಂತ ಕಟ್ಟಬೇಕು.
ನೋಡ್ಕೊಂಡ್ರಿಯಾ?
ಹಾಂ ನೋಡಿಕೊಂಡೆ ನೋಡಿ.
ನಮ್ಮನ್ನ ಫೋಟೋವೆಲ್ಲ ಹಿಡ್ದು ನಾಳೆ ಸಾಯಂತ್ರ ನಮಗೆಲ್ಲ ವಿಡಿಯೋ ಕಾರ್ಡ್ ನಮ್ಮ ಟಿವಿಗಳು ಎಲ್ಲ ಬರ್ಬೇಕು.
ಹಾಂ ಬರ್ಬೇಕು ಬರ್ಬೇಕು.
ನೋಡ್ಬೇಕಂಬ
ಮನೇಲಿ ನೋಡ್ಕೊಂಡು ಈಗ ಪಡ ನಡ್ಸಕ್ ಹೋತೀವಿ ಅಂದ್ರೆ ನಿಮ್ಮ ಮನೇಲಿ ಬಂದು ಗಂಡ ಕೇಳ್ಬೇಕು.
ಬಾಂಜಲ್ರಿ ಕರೆಕ್ಟಾಗಿ ನಮ್ ನಡಿಸಿ ನೋಡಿ ತೋರಿಸ್ತೀವಿ.
ಹಾಂ
ಒಂದು ಪ್ರಚನೆ ಇಲ್ಲ.
ಹಾಂ ಹಾಂ
ನೋಡಿ ತೋಟಲ್ ನಮ್ ಕೆಲಸ ಮಾಡಿಮ್ ಈ ಪನ್ನಡಗಳು ಬಂದು ಎತ್ಕೊಂಡು ಹೋದ್ರು ಹಂಗಂದ್ರೆ ಆಮೋಸ್ ಪೆರ್ಮಿ ಹಂಗೆ ಅವ್ರ ಕಡೆ ಹೇಳ್ಕೆ ನಮಗೆ.
ಹಾಂ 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 ಹೇಳ್ಗಿನ್ ಭಕ್ತ.
வாய்ப்பு வந்து வாய்ப்பு கொடி ನಮಗೆ.
அந்த வாய்ப்பு கொடுக்கறதில்ல.
சரி, ಹಂಗಂದ್ರೆ ನಿಮ್ Siva Arun TV ನೋಡ್ಬೇಕು, ಆ ಚಾನಲ್ ತ ಬರೋದು.
சிவாரன்
இதெல்லாம் நாடகம், ஜீ தமிழ் நாடகம், சன் டிவி நாடகம் பாக்குறவங்க எல்லாருமே.
கீழே கொடி பட்டுச்சுன்னா என்ன ஆகுங்க?
என்ன ஆகுன்னா அது வந்து மண்ணு பட்டு சொத்தியாயிரும், இல்லைன்னா ஓட்டையாயிரும், அழுகிரும் அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, அழுகி போயிடும்.
அந்த ஈரம் பட பட பழம் எல்லாம் அழுகி போகும். அழுகி போகும்.
ஓ
அப்புறம் இந்த கொடியை கீழே விழுந்தாலும் கொடியெல்லாம் முறிஞ்சு போகும்.
ஆ ஆ ஓ,
அதை தூக்கி நாங்கள் கட்டுறோம்.
அதனால
அது கட்டுறோம்.
கேப் பண்ணு. ஆ
போறக்கு வரக்கு சிரமம்
போறதுக்கு வர்றதுக்கு சிரமம்
ஆ
இல்லாம இருக்கும்
இல்லாம இருக்கும்.
ஆ ஓ
அப்படின்னுட்டு.
அப்புறம் நடந்து போனாலும் இந்த பூவெல்லாம் பிச்சுங்க.
ஓ,
அதெல்லாம் நம்ம பார்த்து பத்திரமா படுத்து
கீழே வந்து
பத்திரமா இது பண்ணணும்.
பார்த்து
தக்காளி என்ன ரேட்டுக்கு போகுதுங்க இப்போ?
35 ரூபா 30 ரூபாக்குள்ள ரேட்டுக்கு போகுதுன்னு சொன்னாருங்க.
போகுது.
ஆ, இப்போ அது போக நீங்கள் என்னென்ன வேலை இங்கே செய்வீங்கம்மா?
ஆமாங்க. இங்க வந்து களை புடுங்குவோங்க, அப்புறம் தக்காளி காட்டுக்கு களை வெட்டுங்க, அப்புறம் செடிக்கெல்லாம் மண்ணு
ஆ ஆ
மண்ணு கட்டுவோம்,
கட்டுவோம்,
ஓ, உப்பு போடுவீங்க.
அப்புறம் உப்பு போடுவோங்க.
ஓ ஆ
யூரியா அந்த மாதிரிலாம் போடுவோங்க.
இந்த மாதிரி போடுவோங்க.
ஓ
அப்புறம் ஏதோ பூச்சி பிடிக்கிற மாதிரி இருந்தால் மருந்து அடிக்க சொல்லுவாங்க.
ஓ ஓ
மருந்து அடிப்பாங்க. அப்புறம் இப்போ இந்த மாதிரி பிஞ்சு வந்துட்டாலும் அதுக்கு மண் கட்டி வரப்பு எடுத்து மண் கட்டி
ஆ ஆ ஆ
செடிக்கு மண்ணு கொட்டணும்.
அப்புறம் இந்த மாதிரி இந்த நட்டு வச்சு இதை மாதிரி டொயின் கட்டி நாங்கள் இதை தூக்கி கட்டணும், பத்திரப்படுத்துகிறோம்.
ஆ ம். இப்போ பறிக்கும்போது எப்படி பறிப்பீங்க? ஆ
பக்கெட் எடுத்து
பக்கெட் எடுத்துட்டு வந்து
பக்கெட் எடுத்துட்டு வந்து
ஆ
செடி இப்படி ஒதுக்கி பழமா இருக்கிறதா பார்த்து நல்லா
ஒதுக்கி ஒதுக்கி தான் பறிப்போம்.
ஆ ஆ
செகப்பா பெரிய பெரிய பழமா இருக்கிறத பார்த்து பொறிப்போங்க.
பெரிய பெரிய பழமாக
ஓ, அப்போ தக்காளி சட்னி எல்லாம் நீங்கள் நல்லா செஞ்சு சாப்பிடுவீங்க அப்படிதானே?
ஆமாங்க.
ஆமாங்க.
தக்காளி பழம் பறிச்சு மிச்சமா கடைசியா
தக்காளி
ஆ
போகும்போது அவங்க பழம் கொடுப்பாங்க.
மீதி இருக்குல்லங்க, அது
ஆ ஆ ஆ ஆ
பாக்ஸ் பிடிச்சது அவங்க ஒரு ஒரு கிலோ 2 கிலோ அந்த மாதிரி பழமும் ஜாஸ்தியா இருந்தா கொடுத்து அனுப்புவாங்க. நாங்க அதை எடுத்துட்டு போய் இன்னைக்கு தக்காளி பழம் கொடுத்தா நீ தக்காளி சட்னி தான் வீட்டுல போய் செய்வோங்க நாங்க எல்லாமே.
ஆ சரி, தக்காளி சட்னி தான் செய்வீங்க.
ஆமாங்க.
ஓ, இட்லி செஞ்சு தோசையோட தக்காளி சட்னி சாப்பிடுவீங்க.
ஆமாங்க.
சாப்பிட வேண்டியது.
பாருங்க, நாங்கெல்லாம் தக்காளி வாங்குறது ரொம்ப சிரமப்பட்டு இருக்கோம். நீங்க தக்காளி சட்னியே வச்சு சாப்பிட்டு இருக்கீங்க.
அப்புறம் எங்க ஓனர் நாங்க வேலை
பொறிக்கிற இல்லைங்க,
ஆ
செய்யறோங்க, அதனால அவர் குடுக்குறாருங்க தக்காளி, நாங்க
இங்க வர்றவங்க எங்களுக்கு தர்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ
வாங்கிட்டு போறோங்க. அவரும் மனசார எங்களுக்கு தக்காளி பழம் குடுக்குறாங்க. சரி, நம்ம தோட்டத்துல தான் இவங்க வேலைக்கு வர்றாங்க, நம்ம இவங்களுக்கு 2 பழம் கொடுக்கலாம்னு சொல்லி அவங்க குடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ
அவர் மனசு வச்சு குடுக்கறதுனால தான் நாங்க போய் தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட முடியுங்க. அதுதான் உண்மைங்க.
ஆ. இப்போ இந்த கம்பெல்லாம் வெட்டிருக்கீங்களாம்மா?
ஆமாங்க.
இது வந்து குச்சி நட்டுருக்கீங்க.
ஆமாங்க, குச்சி நட்டுருக்குறோங்க.
ஆ, கட்ட முடியும்.
நெட்டாதான் இதுல கட்ட முடியுங்க. கை
தோராயமா இங்க எத்தனை செடிகள் இருக்குங்கம்மா?
வராது.
ஓ
3000 இருக்குங்க.
மேல எல்லாம் இருக்கு. 3 அணை போட்டிருக்காங்க.
3000 செடிக்கு மேலதான் இருக்கு.
ஆ
3 அனுப்பு நட்டுருக்குறாங்க.
3 மேல 3 அணை போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஓ, இதுக்குள்ள போகும்போது கொஞ்சம் கவனமா தான் போகணும்
3000 செடிக்கு மேலதான் இருக்குங்க.
ஆமாங்க.
இல்லைங்களா?
பாருங்க,
ஆமாங்க, கவனமாக தான் போகணும்.
ஆ
செடி
பாருங்க,
ஆ ஆ
மிதிக்காம செடி இடிக்காம போனா மட்டும்தான் அட்
கேப் இருக்கும்.
ஆ ஆ ஆ
டைம் அது காய் கிடைக்குங்க, பழம் நம்ம பொறிக்க முடியுங்க. செடி மிதிச்சோ நம்ம இடிச்சோ அப்படி போனா அந்த காயெல்லாம் உதிர்ந்துட்டா அட் டைம் காய் இருக்காது இல்லைங்க.
ஆ ஆ ஆ ஓ
அதுக்கு வேண்டியதை
இது நம்ம இப்போ போகிறோமானாலும் நடந்து போனோமானாலும் கொஞ்சம் ஒதுக்கி இல்லாட்டி தாண்டி தான் நம்ம போகணும்.
ஆ, தாண்டி தான் போகணும்.
இதுக்கு தகுந்த மாதிரி தான் தோயின் போட்டு இப்படி மேலே
ஓ ஆ
கேப் கிடைக்கணுமில்லங்க.
தூக்கி கட்டிட்டு கேப்
ஓ ஆ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி செடியில எவ்வளோ நாள் வந்து மகசூல் வருங்க? இப்போ இந்த இதுல செடியில எத்தனை விளைச்சல்?
விளைச்சல் எவ்வளவு நாள் வரும்?
3 மாசம் வருங்க.
3 மாதம்
3 மாசம்.
3 மாசம் தான்.
3 மாசம் வருங்க.
ஆ ஆ ஓ, அதுக்கப்புறம் என்னங்க?
3 மாதம் இல்லாட்டி 3.5 மாசம்.
அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, செடி
அது அப்படியே காப்பு
ஆ.
காஞ்சி போயிடும்,
கம்மியாயிரும்.
ஆ. புதுசா?
பழம் கம்மியாயிரும்.
ஆ.
அப்புறம் மறுபடியும் செடியெல்லாம் பிடுங்கி வீசிட்டு மறுபடியும் ஏதோ ஒரு
ஆ.
வேற ஏதோ போட
ஆ, ஓ!
வைப்பாங்க, விவசாயம்
வேண்டியதுதான்.
ஓ!
பண்ணுவாங்க வேற ஏதோ ஒன்று.
இப்போ நீங்க உங்களுக்கு என்னென்ன விவசாயங்கம்மா தெரியுங்க?
இங்க வந்து என்னங்க வாழைக்கன்று போடுவாங்க, வாழை போடுவாங்க.
ஆ. ஆ.
நாங்கள் வாழைக்கன்று அறுப்போம், சோகு அறுப்போம். அப்புறம் வாழைக்கு உப்பு வைக்க சொல்லுவாங்க, களை வெட்ட சொன்னால் களை வெட்டுவோங்க.
ஆ. ஆ.
அந்த மாதிரி தான் தெரியுங்க.
ஆ. ஓ! பூவெல்லாம் பறிப்பீங்களா எல்லாரும்?
எல்லாம் பறிப்போம்.
பூவெல்லாம் பொறிப்போம்.
என்னென்ன பூ பறிப்பீங்கம்மா?
எந்த பூ போட்டிருக்காங்க அதெல்லாம் முல்லை, ஜாதி மல்லு,
எல்லா பூவும்
எல்லா
மல்லிப்பூ
ஓ!
பூவும்.
எல்லா பூவுமே பொறிப்பாங்க.
ஓகே. இங்க எவ்வளோ உங்களுக்கு சம்பளம் வந்துட்டு இதுக்காக ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு கிடைக்குதுங்க?
எங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து தோட்டத்து வேலையில் வந்து 350 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க.
ஆ. தோட்டத்தோட. ஓ! தோட்டத்து வேலையில.
ஆமாங்க.
வார சம்பளங்களா? இல்ல மாச சம்பளங்களா?
தினமும்
தினமும்.
ஓ!
கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு தோட்டத்தில் தினமும் கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு தோட்டத்தில் இப்போ சனிக்கிழமைனா கொடுப்பாங்க.
ஆ. ஓ!
எங்களுக்கு கஷ்டம், எனக்கு இன்றைக்கே காசு வேணும்னா இப்போவே கொடுத்துருவாருங்க சாயங்காலமே.
ஓ! குடுத்துருவாங்க. ஓ! அப்படி நீங்க வாங்கிக்குவீங்க.
ஆமாங்க.
பரவால்ல.
நாங்கள் மாச சம்பளத்துக்கெல்லாம் போகிறது. நாங்கள் இந்த விவசாயம் பார்க்குறங்காட்டிங்க.
இதையும் நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆ.
சரி தினம் கூலிக்காரங்க வந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க காசு கொடுத்துருவாங்க.
ஆ. ஆ.
சாயங்காலம் சாயங்காலம் நாங்கள் வாங்கிட்டு போயிடுவோங்க.
ஓ! சரி, சரி.
நாங்கள் அப்புறம் அன்னாடம் காசிக்காரங்களா இதையும் நம்பி தான் நாங்கள் இருக்கிறோங்க.
சரி இருங்க. இந்த ஒரு கேள்வி கேட்டோன்னு தான் எனக்கு தோணுது. பணக்காரங்கலாம் எப்படிங்க ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் தான் சமைப்பாங்களா?
அது நமக்கு
ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் அவங்க சமைக்கிறாங்களோ,
அவங்களும் அன்னாடங்காட்சிங்க தான்மா. அந்த ஒரு எண்ணத்த வந்து நீங்க எப்பவுமே ஆ.
அவங்க கடையில அவங்க வந்து காசு வச்சதுனால போன்ல ஆர்டர் பண்ணாவே சாப்பாடு
வந்துருது
ஆ.
வந்துருங்க. நாங்க அப்படி இல்லைங்க.
இல்லைங்க. சமைச்சு
வீட்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமே.
நாங்க இந்த காசை வாங்கிட்டு போய் தான் வீட்டுல தான் சமைச்சு
ஆ.
சாப்பிட முடியுங்க
சாப்பிட முடியுங்க.
ஆ.
இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி.
ஆ.
நாங்க போன்ல புக் பண்ணி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா எங்க குடும்பம் நாங்க பொழைக்க முடியாதுங்க.
ஆ. ஆ. ஆ.
நாங்க மறாதனாலே அப்புறம் ஒண்ணுத்துக்கு இல்லாம தான் போகணும்.
கட்டுப்படி ஆகுங்களா? குழந்தை குட்டி இருக்குதுங்க.
அப்படியே இல்லைங்கம்மா. ஒரு நாள் நம்மளும் சாப்பிடலாம். என்ன போயிட்டு நீங்களும் பணக்காரன் ஆகலாம்.
ஒரு நாள் சாப்பிட்டு
ஒரு நாள்
ஆ.
ரெண்டாவது நாளைக்கு என்ன
சாப்பிட்டுட்டா
ஆ.
பண்ணுவீங்க?
மறுநாளைக்கு அதே வாய் தான் கேட்குங்க.
ஆ.
ஓ, நேத்தாலும் ருசியா சாப்பிட்டுமே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு
ஆ.
அப்புறம் இன்னைக்கு கிடைக்கணுமில்லங்க.
சாப்பிடலான்னு தோணுமல்லங்க வாய்.
இந்த காசு இருந்தா தான் வாங்கி சாப்பிட
ஆ.
சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க.
முடியுங்க.
கண்டிப்பா தோணும். தோணாம இருக்காது. அதுக்காக அவங்க மட்டும் இல்லைங்க. நம்மளும் சாப்பிடலாங்கம்மா. என்ன போயிட்டு அதெல்லாம் இல்ல. எல்லாருமே இயல்பா வந்து நம்மளும் சாப்பிடலாம். புடிச்சத வாழலாம். சரிங்களா?
சரி.
சரி.
சரிங்கம்மா. நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அப்படியே ஒரு ஹாய் சொல்லி உங்க பேரெல்லாம் சொல்லுங்கம்மா.
ஃபர்ஸ்ட்ல இருந்து நீ சொல்றேன்.
ஆ.
என் பேர் உமா.
உங்க பேருங்கம்மா?
என் பேர் முருகம்மா.
உங்க பேருங்கம்மா?
என் பேர் மீனாட்சிங்க.
ஆ. ரொம்ப அமைதியா இருக்கிற அம்மா. உங்க பேர்?
ராஜா.
ராஜேஷ்.
ராஜாத்திங்களா? சரி.
சரோஜினி.
சார் ராஜா. உங்க பேருங்கம்மா?
என் பேரு சரோஜினி.
சரி. என் பேரு சிவா.
சிவா.
ஆமா.
கட்டணுங்களா?
நானும் உங்க கூட சேர்ந்துட்டேன்.
ஒரு அதாவது.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, தக்காளி விவசாயம் எப்படி பண்றாங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப ஜாலியா ஃபன்னியா இருந்துச்சு இந்த வீடியோ. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.